இது வந்துங்க சென்னையில் நடந்த ஒரு ரியல் இன்சிடெண்ட்டு. ஒரு பொண்ணு அவள் சிஏக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கா. உங்களுக்கே தெரியும், த்ரீ ஸ்டேஜஸ் இருக்குது. ப்ரிலிம் ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி, அப்புறம் இன்டர், அப்புறம் மெயினு. ப்ரிலிமினரியும் இன்டர்லையும் பாஸ் பண்ணிடலாம். மெயினில் ரெண்டு மூணு தடவை எக்ஸாம் எழுதி அவள் ஃபெயில் ஆயிடுறா. இந்த பொண்ணு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா. வீட்லேயும் ஏதோ பேசியிருப்பாங்களாட்டிருக்கு. டெரஸ் மேலே ஏறிட்டா சூசைட் பண்ணுறதுக்கு. அதே டைமில் பார்த்தீங்கன்னா, அதே அப்பார்ட்மெண்ட்டில் ஒருத்தர் ஆக்சுவலாக வெளியில தான் வாக்கிங் போவாராமா. வெளியில் நாய் பயம் அப்படின்ட்டு அவர் அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே வாக்கிங் போயிட்டுருக்காரு. அவர் வயசான ஒரு ரிட்டையர்டு பேங்க் மேனேஜர். கரெக்டாக இந்த பொண்ணு மேலேருந்து கீழே விழுந்தது இந்த இவர் மேலேங்க, இந்த ரிட்டையர்டு மேனேஜர் மேலே. அவர் இறந்துட்டாருங்க. இந்த பொண்ணு தப்பிச்சிருச்சு. இது என்னன்னு சொல்கிறது? இது கர்மாவா, விதியா? பிளான் பண்ணுனது அந்த பொண்ணு, ஆனால் இறந்தது ஒன்றுமே அறியாத, பாவமே அறியாத அந்த வயசானவர். இது எவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, கர்மாவா? கடவுள் எப்படியெல்லாம் நம்மளை பிளான் பண்ணுறாரு. நம்ம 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 ஒன்று பிளான் பண்ணுறோன்னா கடவுள் ஒன்று பிளான் பண்ணுற மாதிரி. இது என்னென்ன என்னன்னு சொல்கிறது? நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள்.